வணக்கம். தொடர்ந்து நம்மளோட சேனலில் கதை நேரத்தில் இன்றைக்கி நம்ம மற்றும் ஒரு கதையோடு உங்களை நேயர்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். எங்களை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற உங்கள் அனைவருக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றி. இந்த மாதிரியான குட்டி குட்டி கதைகள் நம்ம எடுத்து சொல்கிறதுக்கு காரணமே நம்மளோட சம்பிரதாயமும் நம்மளோட கலாச்சாரம் நம்மளோட பண்பாடமும் இந்த ஜெனரேஷனில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு நோக்கம்தான். அதனால் எங்களோட சப்போர்ட்டர்ஸ் அண்ணா உங்ககிட்ட தான் நாங்கள் திருப்பி கேட்க முடியும். எங்களோட சேனலை தொடர்ந்து கேளுங்க. தொடர்ந்து உங்களுடைய சுற்றம் சூழல் இருக்கக்கூடிய நட்புகள் கிட்டேயும் உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் கிட்டேயும் இதை வந்து ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி பேசுங்க. குழந்தைகளுக்கு பள்ளிகளில் நடக்கக்கூடிய கலை நிகழ்ச்சிகளில் குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான குட்டி குட்டி கதைகளை சொல்லி அவங்களையும் நம்ம பாரம்பரியம் கலாச்சாரத்தோன் அப்படின்ற விஷயத்தை வந்து நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும். அதற்கு எங்களுடைய இந்த முயற்சிக்கு நீங்கள் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இது மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இதை பகிருங்க. இதன் மூலிமா இந்த நல்ல விஷயம் எல்லாரையும் போய் சேரணும், பலனடையணும் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு பிரார்த்தனையும் உங்ககிட்ட நாங்கள் இன்றைக்கி சொல்லிட்டு இந்த கதை நேரத்தை நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம். இன்றைக்கி நம்ம போகிற இந்த கதை பார்க்குற இந்த கதை நேரத்தில் ஹனுமன் பெற்ற பரிசு அப்படின்ற ஒரு சின்ன விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். ஹனுமன் பெற்ற பரிசுன்னா என்னடா அது அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு எக்ஸைட்மெண்ட் வரதானே செய்யும். இந்த கதையை சொன்னவர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம முக்கூர் லக்ஷ்மி நரசிம்மாச்சார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான். அவரை வந்து பலவிதமான யஜ்யங்களை பண்ணி பெருமாள் அப்படின்ற ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மனுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெற்றவர். அவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவருக்கு அடையாளமாக சொல்லக்கூடியது வந்து மட்டப்பள்ளி அப்படின்ற கஷேத்திரத்தில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மர் கோவில் தான். இதை சொன்னால் எல்லாருக்கும் உடனே தெரிஞ்சிடும். அப்படி இல்லை அப்படின்னா குறை ஒன்றும் இல்லை அப்படின்ற அவருடைய உபன்யாசங்களை தொகுத்து வானதி பதிப்பகம் வழங்கிய அந்த புஸ்தகம் இது வந்து கல்கியில் வந்து தொடர்கதையாக வந்து இருந்தது. இதை பற்றி சொல்லும் பொழுதும் எல்லாருக்கும் ஸ்ரீ முக்கூர் லக்ஷ்மி நரசிம்மாச்சாரை பற்றி தெரிய வரும். சரி, இன்னைக்கு நம்ம கதையுள்ள போவோம். ஒரு முறை பத்ரிகாசிரமத்திலிருந்து தென் திசை நோக்கி யாத்திரை வந்தார் நாரதர். இதை போல ஹனுமனும் என்ன பண்றாரு, தென் திசையிலிருந்து பத்ரிகாசிரமத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார். அதாவது பத்ரிகாசிரமத்திலிருந்து நாரதர் வந்து கொண்டிருக்கிறார், ஹனுமார் வந்து சென்று கொண்டிருக்கிறார். ஆகம ஆகாய மார்க்கமாக ரெண்டு பேரும் செல்லும் பொழுது ஒரு இடத்துல ரெண்டு பேரும் சந்திக்க சந்திக்கிறாங்க. இரண்டு பேரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். ரெண்டு பேரும் பெரிய பண்டிதர்கள் அல்லவா? பண்டிதர்கள் சந்தித்துக் கொண்டாலே என்ன வேணும், அங்க நிறைய நல்ல விஷயங்கள் தான் இருக்கும். அவர்களுடைய பேச்சுக்கள் வந்து எப்படி இருந்ததுன்னா மிகுந்த உயர்வாக இருந்தது. உயர்ந்த விசேஷங்களான குணங்களை பற்றியும் நல்ல விஷயங்களை பற்றியும் அவர்கள் வந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். பத்ரிகாசிரமம் போகிறேன், என்னுடன் வாருங்கள் என்றான் அனுமன். அவரது வார்த்தையை தட்ட முடியாமல் நாரதரும் உடன் சென்றார். அதாவது பத்ரிகாசிரமத்திலேருந்து வந்துட்டு இருக்கார் நாரதர், ஆனா ஹனுமன் வந்து போயின்னு இருக்கார். ஆனா ஹனுமர் வந்து நாரதர்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறாராம், நான் பத்ரிகாசிரமம் போறேன், என்னோடு வாருங்க அப்படின்னு. நாரதருக்கு ஹனுமனோட பேச்சை சத்த முடியல. நான் இப்பதான் போயிட்டு வந்தேன், அப்படின்லாம் சொல்ல முடியல. சரி நான் ஆறுன்னு சொல்லிட்டு திருப்பியும் நாரதர் வந்து ஹனுமரோட போறார். சமுத்திரத்துக்கு நடுவில் ரெண்டு பேரும் ஆகாய மார்க்கமாக போகிறதுனால ரெண்டு பேரும் சந்திச்சிருந்த இடம் வந்து பெரிய சமுத்திரம். அதற்கு நடுவில் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறாங்க. அங்கே அவ ரெண்டு பேரும் வந்து ஒரு அழகான பட்டணத்தை வந்து பார்க்குறா. ரொம்ப அழகான ஒரு ஊரை வந்து பார்க்குறா சமுத்திரத்துக்கு நடுவில். இது என்ன ஊர் என்று கேட்கிறார் ஹனுமன். நாரதர் வந்து சொல்கிறார், இதுதான் பலராமனின் ஊர் அப்படின்னு. நாரதர் என்ன சொல்றார், இதுதான் பலராமனுடைய ஊர் அப்படின்னு சொல்றார். உடனே நாரதருக்கு வந்து ஹனுமனுக்கு வந்து கோபம் வந்துடுதான். இது என்ன பலராமன் ஊர் என்றார். உடனே கோபம் வந்தது மாருதிக்கு. கதாயுதத்தை ஓங்கியபடி, யார் பலராமன்? என் ராமனை விட பலமானவனா? ஊருக்குள் சென்று பல சப்தத்தை பல சப்தத்தை இழக்க வேண்டும் என்ற பெயரில் பல இருக்கக்கூடாது, இல்லை என்றால் ஊரே சமுத்திரத்துக்குள் உருளும் என்று கர்ஜிக்கின்றார். அதாவது பல அப்படின்றது வந்து இருக்கவே கூடாது. யார் அந்த பலராமன்? என் ராமனையோட பெரியவனா? ராமனையோட பலம் வாய்ந்தவனா? அது என்ன பலராமன் அப்படின்னா அந்த பல அப்படின்ற அந்த ஊர் பேரு இருக்கக்கூடாது அப்படின்னு கோபப்படுறார். நாரதருக்கு பயம் வந்துவிட்டது. வேறு வழியின்றி வாசுதேவனிடம் சென்றார். வாசுதேவனும் வைகுண்டத்தில் இருந்து வந்திருந்த கருடனும் இருந்தார்கள். பரந்தாமனிடம் நாரதர், தங்கள் அண்ணாவின் பெயரில் உள்ள பல என்னும் வார்த்தையை எடுத்துட வேண்டுமாம், இல்லை என்றால் ஊரையே சமுத்திரத்தில் உருட்டப் போவதாக சொல்கின்றான் மாருதி என்றார் நடுங்கியபடி. அதாவது ஏற்கனவே வைகுந்தத்துல நம்ம போன கதையில பார்த்தோம், கருட பகவான் வந்து நாய்க்கு மோட்சம் கொடுத்தார் அப்படின்னு. ஸோ அந்த அங்க வந்து கருட பகவானும் இருக்கிறார், சாட்சாத் மகாவிஷ்ணுவும் இருக்கிறார். அப்போ இவர் வந்து நாரதர் வந்து என்ன பண்றார், அனுமனோட கோபத்தை வந்து அடக்க முடியல, நான் பலராமனுடைய ஊருன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி போய் வாசுதேவர்கிட்ட சொல்றார். இந்த மாதிரி அனுமர் வந்து பயங்கர கோபத்துல இருக்கார், பல அப்படின்றது அந்த ஊர் பேரோட இருக்கக்கூடாதான், ஊரையே வந்து சமுத்திரத்துக்குள்ள விட்டுடுவேன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு அப்படின்னு ரொம்ப பயந்து போய் சொல்றாரா. இதை கேட்டு கோபமடைந்த பலராமன் கலப்பையை தூக்கினார். அங்க பலராமன் இருக்கார். அவர் என்ன பண்றார், அவரோட ஆயுதம் வந்து கலப்பை இல்லையா, அதாவது ஏழு உழுவார். அந்த கலப்பையை தூக்கி கொண்டு, ஒரு குரங்கா எப்படி பேசுறது, இது உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் பாரு, அவனை கட்டி இழுத்துன்னு வரேன் பாரு, உத்தரவு கொடுங்க உடனடியா போறேன் பாரு அப்படின்னு சொல்லி பலராமன் வந்து குதிக்கிறாராம். பரமாத்மனும் வாசுதேவனும் என்ன பண்றாரா, சரி போயிட்டு வா அப்படின்னு அவனுக்கு உத்தரவு கொடுத்துறாரு. ஆத்திரத்தோட என்ன பண்றாரு, அவர் வந்து பூலோகத்துக்கு வரார். ஃபர்ஸ்ட் யார் வருது பூலோகத்துக்கு? இந்த மாதிரி ராமர் போய் நாரதர் போய் சொல்றாரு. உடனே அங்கே கருட பகவான் இருக்கா, பலராமன் இருக்கா. இந்த மாதிரி உடனடியாக உத்தரவு கொடுங்க, ஒரு குரங்கா இந்த மாதிரி பேசுறது, நான் போய் அந்த குரங்கை உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு வரேன், உத்தரவு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் யார் கேட்குறா?
கருடன் கேட்கிறார். உடனே வாசுதேவனும் சரி போயிட்டு வான்னு சொல்றாரு கருடனை. கருடன் என்ன பண்றாரு, ஆத்திரத்துடன் வந்த கருடனை அப்படியே வாளால சுழற்றி கடல் நீரில் தோய்த்து எடுத்து வீசி எறிந்தார் அனுமன். கருடன் வந்து அவ்வளோ கோபம் இதுவாக வராரு. ஆனால் அனுமன் என்ன பண்றாரு, வாரால ஒரே ஒரு சுத்து சுத்தி துணி துவைக்கிற மாதிரி அந்த சமுத்திர தண்ணியில போட்டு துவைச்சி எடுத்துட்டார். உடனே பர அந்த கருட பகவானோட ரெக்கையெல்லாம் உடஞ்சி போயிடுறது. உடஞ்சி போனோடனே ரெக்கையை இழந்த நிலையில பகவான் கருட பகவான் என்ன பண்றாரு, போய் திருப்பி வாசுதேவனோட திருவடியிலே விழுந்துடுறாரு. ரெக்கைகள் ஒடிந்து விட்டேன்னு போய் விழுந்துடுறாரு. என்னால் ஒன்றும் பண்ண முடியலன்னு. ஒரு குரங்க உன்னால் ஒன்றும் பண்ண முடியலையா அப்படின்னு அசிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்றார். யாரு? அங்க இருந்த பலராமன். உடனே பலராமன் என்ன பண்றாரு, அடுத்தது சைத்தன்யத்தை திரட்டி கொண்டு ஆவேசத்துடன் சென்றார் பலராமன். உடனே பலராமன் என்ன பண்றாரு, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு கோபத்தோட சைத்தன்யத்தை எல்லாம் திரட்டிண்டு படைகளெல்லாம் திரட்டிண்டு அனுமானை நோக்கி வரார். தனது நீளமான வாளை நீட்டு அதில் சிக்கி தவித்தார் பலராமர். அவரின் சைத்தன்யம் சமுத்திரத்தில் தத்தளித்தது. வேறு வழியே இல்லை. அனுமனின் கோபத்தை தணிக்க ஒரே வழி, நான் ராமனாக மாறுகிறேன் என்று, நீ லக்ஷ்மணனாக மாறிவிடு என்று பலராமனிடம் சொன்னார் பரமாத்மா. பலராமன் வரார், வரது பலராமன். ஆனா அவரையும் சுத்தி அடிக்கிறார். உடனே வைகுந்தத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கிற சாட்சாத் மகாவிஷ்ணு என்ன பண்றாரு, அனுமனோட கோபத்தை தணிக்கணும்னா நம்ம ராமனா மட்டும் போனாதான் கோபத்தை தணிக்க முடியும். கருடன் போய் தோத்து போயிட்டார், பலராமன் போயும் தோத்து போயிட்டார், இதுக்கு வேறு வழியே கிடையாது அப்படின்னு நாரதர்கிட்ட சொல்லி, நான் வந்து ராமனா மாறிடுறேன், நீ லக்ஷ்மணனா மாறிடு, நாம ரெண்டு பேரும் போய் அனுமன் முன்னாடி நிற்போம் அப்படின்னு சொல்றாரு. அப்படியே சத்யபாமாவை சீதாவாக அழைத்து வாரும், ஸ்ரீராம பட்டாபிஷேக கோலத்தை காட்டினால் அனுமனின் கோபம் பறந்தோடிவிடும் என்று நாரதரிடம் சொன்னார் பகவான். அதன்படி பரமாத்மா ராமனாக அமர்ந்திருக்க பல்லாடை சலசலக்க ஆபரணங்கள் அணிந்தபடி சபைக்கு வந்தாள் சத்யபாமா. ஏன்னா இவர் வாசுதேவர் கிட்ட தானே போயிருக்கார். வாசுதேவர்னா ருக்மணி சத்யபாமா. சத்யபாமா வந்து சீதா பிராட்டியா மாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ப சத்யபாமாட்ட சொல்றார். சத்யபாமா என்ன பண்றார், ஆடை ஆபரணம் நன்னா அலங்காரம் பண்ணிட்டு ரொம்ப அழகா பட்டாடையெல்லாம் உடுத்தின்னு வர்றார். தன் தர்ம பத்தினியை கண்ட பரமாத்மா, எந்த ஊர் நாட்டியக்காரடி இவ, இங்க அரங்கேற்றம் செய்ய வந்திருக்கிறாளோ என்று கேட்டாராம். எந்த ஊர்லுக்குமா டான்ஸ் ஆட வந்திருக்க அப்படின்னு கிண்டலா. சத்யபாமாவுக்கு கோபம் வந்து விடுகிறது. கோபம் மட்டும் வரல, அவருக்கு வெக்கமும் வந்துடுறது. என்னை பார்த்தா அப்படியா இருக்கேன் அப்படின்னு. உடனே அவர் சொல்றார், ஸ்ரீராமரை கண்ட ஹனுமான் சீதா பிராட்டியை எப்படி தெரியுமா பார்த்தார், இந்த மாதிரி ஆடை அணிந்து கொண்டு பட்டாடை உடுத்தி கொண்டு ஃபுல் மேக்கப்லலாம் அவர் வந்து பார்க்கல. அவர் பார்த்தது வனத்துல, வனத்துல இருந்த மகாலட்சுமி எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி வா அப்படின்னு சொல்றார்.
சத்யபாமா வெட்கத்திலும் உடைந்து போனாள். சத்யபாமா உள்ளே ஓடி சென்று அழுதாள் நாரதரிடம். பரமாத்மா மெல்ல கண்ணை அசைக்க புரிந்து கொண்ட நாரதரும் உள்ளே சென்று சீதையாக வரச் சொன்னால், இப்படியா வருவது? திருமண தருணத்தில் இருந்த சீதையை பிடிக்காம பிடிக்காது ஹனுமானுக்கு. அசோகவனத்தில் சோகமாக இருந்த சீதையை தான் பிடிக்குமாம். ஆகவே அந்த கோலத்தில் வா என்றார் நாரதர். இதை கேட்ட சத்யபாமா ஆபரணங்களை கழற்றினாள், தலையை விரித்து போட்டுக்கொண்டாள், சேலை தலைப்பை கிழித்து முடிச்சுகளை போட்டுக்கொண்டு சபைக்கு வந்தாள். இப்போதும் பரமாத்மாவுக்கு திருப்தியாக இல்லை. சீத்தை அசோகவனத்தில் நன்றாகத்தான் இருந்தாள், இப்படி பத்திரகாளி போல் வருகிறாயே என்றார். இதனை அடுத்து ருக்மணி சீதாவாக வந்தாளாம். அதாவது நம்ம எல்லாரும் நினைச்சுட்டு இருக்கோம் அசோகவனத்துல சீத்தை வந்து தலைவிரிச்சு போட்டுண்டு கிழிஞ்ச ஆடைகளை எல்லாம் உடுத்திண்டு ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வர மாதிரி பத்திரகாளி மாதிரி இருந்தா அப்படின்னு. அந்த மாதிரிலாம் சீத்தை இல்லையா, ரொம்ப அழகா, ரொம்ப நல்லினமா, ரொம்ப சிம்பிளா இருந்தாலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவகிட்ட ஆடை இருந்தது, புன்னகை இருந்தது, ஆபரணங்கள் இல்லாதது, பொன்னகை இல்லை, ஆபரணங்கள் இல்லை. ரொம்ப அழகா இருந்தா, நளினமா இருந்தா, லக்ஷ்மி கடாட்சமா இருந்தா, அந்த மாதிரி வா அப்படின்னு வந்து சொன்னாராம். உடனே என்ன பண்ணாராம், சத்யபாமா ருக்மணி பிராட்டி வந்து சீதாவாக வந்தாளாம். சத்யபாமாக்கு அந்த மாதிரி வர தெரியல. உடனே ருக்மணி இருந்தாளாம், நீ சீதாயாக வான்னு சொன்ன உடனே ருக்மணி தேவி என்ன பண்ணாலாம், அசோகவனத்துல சீதா தேவி எவ்வளவு லக்ஷ்மி கடாட்சமா இருந்தாலோ, எவ்வளவு பாசிட்டிவ் எனர்ஜியோட இருந்தாலோ, எந்த அளவுக்கு லக்ஷ்மி கடாட்சமா, அதாவது லக்ஷ்மி கடாட்சம்னா என்ன, ஒரு பெண் சிரித்த முகத்தோடு, அரவணைப்போடு, ஆதரவோடு, கருணையோடு இருக்கணும். அந்த மாதிரி அவ இருந்தாளாம். உடனே கருடனை அழைத்து பரமாத்மா உன் முதுகில் அனுமனை ஏற்றி வா என்றார். உடனே கருடனை அழைத்து பரமாத்மா உன் முதுகில் அனுமனை ஏற்றி வா என்றார். ஹனுமன் அவனது வாளும் நினைவுக்கு வர கருடன் மறுத்தான். நான் சொன்னதாக சொல்லி அழைத்து வா என்றார் பரமாத்மா. அதன்படி ஹனுமன் அனுமனை சந்தித்து விவரம் சொன்னான் கருடன். ஏன்னா ஏற்கனவே கருடன் வந்து ஹனுமன் கிட்ட வாளால் அடி வாங்கின்னு வந்திருக்கான். இப்ப திருப்பி போய் பரமாத்மா சொல்றாரு, அனுமனை வந்து என் முதுகில் ஏறிக்கோனா எப்படி ஏறுவான்னு, இல்ல பரமாத்மாவோட கட்டளைன்னு சொல்லுன்றார். உடனே அத்துடன் பகவான் பட்டாபிஷேக கோலத்தில் உள்ள விவரத்தையும் தெரிவித்தான். போய் ஹனுமன் கிட்ட போய் இந்த மாதிரி ஸ்ரீராமபிரான் சீதா தேவியோடு பட்டாபிஷேக கோலத்துல இருக்கார், வா உனக்கு காட்டுறேன்னு சொல்லி அழைச்சின்னு வான்னு சொல்றார். உடனே ஹனுமனும் போறான். இதை வந்து சொல்கிறான். மாருதி என்ன பண்றாரு, ஹனுமனோடு மேல ஏறிண்டு கருடன் மேல ஏறிண்டு வரத்துக்கு சம்மதிக்கிறார். ராமாவதாரத்தில் கிடைத்த பரிசு முத்து மாலை. இப்போது தனது வாகனத்தையே கொடுத்து பெரிய திருவடி மீது சிறிய திருவடி பவனி வரும் அழகை துவாரகையில் இருந்தபடி ரசித்தார் பரமாத்மா. ஆனாலும் திருப்தி இல்லை அவருக்கு. அனுமான் செய்த உபகாரத்துக்கு எல்லையே இல்லையே. பிறகு ஸ்ரீராமனாக, அடுத்து கிருஷ்ணனாக, இதனை அடுத்து சேஷய சயனத்தில் லக்ஷ்மியுடன் நாராயணனாக மாறி மாறி காட்சி கொடுத்தாராம் பரமாத்மா. இதில் ஒரு விஷயம், கிருஷ்ணனாகவும் நாராயணனாகவும் காட்சி தந்த போது சற்றென்று கண்ணை மூடிக்கொண்ட மாருதி ஸ்ரீராமராக காட்சி தரும்போது மட்டும் கண்களை அகல விரித்து ஆனந்தமாக சேவித்தாராம்.
அதாவது ராமனை தவிர அனுமனின் மனம் வேறு எங்கும் வேறு எவரிடமும் செல்லாது, அதனால்தான் பெயர்க்கரிய பரிசு பெற்றான் அப்படின்றார். அதாவது ஹனுமனுக்கு பெற்ற பரிசு என்ன அப்படின்னா, ஹனுமன் வந்து ராமனை தவிர வேறு யாரையுமே ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்றதுக்கு இந்த ஒரு கதை வந்து ஒரு உதாரணம். ஏன் எப்படி உதாரணம் சொன்னா, கோவத்துல இருக்கிற அந்த ஹனுமனை சாந்தப்படுத்துவதற்காக பெருமாள் என்ன பண்றாரு, அனுமந்த வாகனத்துல காட்சி கொடுக்கிறார், கருட வாகனத்துல காட்சி கொடுக்கிறார், சேஷ வாகனத்துல காட்சி கொடுக்கிறார். இப்படியெல்லாம் காட்சி கொடுத்தா கூட அனுமன் மனசு வந்து லயிக்கலையா, கண்ணை மூடிண்டு தான் பெருமாளை சேவிச்சாராம். ஆனா அந்த ராமா அவதாரத்துல பட்டாபிஷேக கோலத்துல காட்சி கொடுக்கும் போது மட்டும் கண்களை அகல விரித்து நன்றாக உத்து பார்த்து சேவித்தாராம். ஆகவே ஹனுமனுக்கு கெட்ட பரிசு என்ன அப்படின்னா, ராமாவதாரம் சாட்சாத் பெருமாளுடைய அனுகிரகம், சாட்சாத் பெருமாளே இருக்கார் அவரோட. ஆக ஹனுமன் அப்படின்றவரை நம்ம வந்து சேவிக்கும் பொழுது ஸ்ரீ ராமபிரானுடைய கருணையும் அந்த சீதா பிராட்டியோடைய அனுகிரகமும் தனக்கு தானாகவே வந்து சேர்கிறது. அதே போல் அருமனை சேவிக்கும் பொழுது ராமனையும் சீதையையும் கொண்டாடி ராமநாமாத்தை சபித்து நாம் சேவிக்கும் பொழுது ஹனுமனும் மிகவும் பேரானந்தம் பெற்று நமக்கு கே கேட்கக்கூடிய வரன்களை அருள்பாலிக்கின்றார் அப்படின்றது தான் ஹனுமன் பெற்ற பரிசு. அதாவது ஹனுமன் கிட்ட போய் நீங்க ஹனுமனோட சோஸ்திரங்களை ஆயிரம் சொன்னால் கூட அது எல்லாம் ராமனை குறித்த சோஸ்திரமாகத்தான் இருக்கும். ராமனை குறித்தே நாம் பாடுவதாக இருக்கும். ராமனை குறித்து நாம் பாடும்போதும் பஜன்களை நாம சங்கீர்த்தனங்களை செய்யும் போதும் ஹனுமான் அவ்வளவு லயித்து நாம் கேட்ட வரன்களை கொடுப்பதோடு இல்லாமல் நம்முள் என்றும் இருந்து நம்மளை வழிநடத்துவார், நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். இதுதான் ஹனுமன் பெற்ற பரிசு. ஹனுமன் பெற்ற பரிசுன்றது புரிந்து புரிந்து கொண்டீர்களா? அதாவது ராம சங்கீர்த்தனம் தான். ராமநாம சங்கீர்த்தனம், கோவிந்த சங்கீர்த்தனம், பகவான் சங்கீர்த்தனம், மகாலட்சுமி சங்கீர்த்தனம், இதுதான் ஹனுமன் பெற்ற பரிசு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கதை நேரத்தில் இந்த கதையை நான் முடிவடைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம் அடுத்த கதை நேரத்தில் அடுத்த சிறுகதையோடு. தொடர்ந்து ஆதரவு கொடுக்கிறவங்க அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த கதையை சொன்னது ஸ்ரீ முக்கு லட்சுமண நரசிம்மாச்சாரியர். உங்களுக்காக தொகுத்து தொகுத்து வழங்கியது அடியனோட பாக்கியம்.